விஜயகாந்தின் அறியப்படாத பல உண்மைகள். மனுஷன் கேப்டன் பொறுப்புக்கு தகுதியானவர்தான். சிறு வயதிலேயே சினிமா மீது கொண்ட மோகத்தால் படிப்பில் ஆர்வம் காட்டவில்லை. பல பள்ளிகள் மாறியும் அவரால் 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்தது. அதே நேரம்தான் விரும்பி பார்க்கும் எம்ஜிஆரின் படங்களை சீன் பை சீனாக தன் நண்பர்களிடம் விவரிக்கும் அளவுக்கு சினிமா மீது அவருக்கு ஆர்வம் இருந்தது. படிப்பை நிறுத்திய பிறகு தன் தந்தையின் அரிசி ஆலையில் பணிபுரிந்தார். அதன் பிறகு சென்னைக்கு வந்த நடிகர் விஜயகாந்த் தனது சுய சரித்திரத்தை மாற்றியமைத்தார். 1979ஆம் ஆண்டு MA. காஜாவின் இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை படத்தில் நடித்து தன் திரைப்பயணத்தை தொடங்கினார். விஜயராஜ் என்ற தன் பெயரை விஜயகாந்த் என மாற்றிக்கொண்டார். சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே என தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்தார். குறிப்பாக நடிகர் விஜய், சூர்யா, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் வடிவேலு போன்ற பல நட்சத்திரங்களுக்கு விஜயகாந்த் தன் நடிப்பில் அங்கம் கொடுத்து மேலே தூக்கிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அறியப்படாத உண்மைகள் என்னவென்றால், எம்ஜிஆருக்கு பிறகு கிராமப்புறங்களில் வெறித்தனமான ரசிகர்கள் இருக்கின்றனர். சினிமாவில் கால் பதித்த பிறகு 1984ஆம் ஆண்டில் மட்டும் ஒரே ஆண்டில் 18 படங்களில் நடித்து சினிமா துறையில் வரலாற்று சாதனை புரிந்தார். இதுவரை இந்த ரெக்கார்டை யாராலும் முறியடிக்க முடியாமல் இருந்து வருகிறது. ரஜினிகாந்துக்கு ஒரு SP Muthuraman போல் விஜயகாந்துக்கு ஒரு SA Chandrasekhar என்றே சொல்லலாம். இவருடைய இயக்கத்தில் மட்டும் விஜயகாந்த் 17 படங்களில் நடித்திருக்கிறார். மற்ற நடிகர்கள் இயக்குநர்களை மாற்றி புதுக்கதையை தேடுவார்கள். ஆனால் விஜயின் அப்பாவுடன் தனது பயணத்தை தொடங்கினார். இந்த ரெக்கார்டும் இதுவரை முறியடிக்கப்படாமலேயே இருக்கிறது. திரையில் மாற்றத்தை வேண்டி புதுமுக இயக்குநர்களிடம் கதாநாயகனாக அறிமுகமானார் நடிகர் விஜயகாந்த். தமிழ் சினிமாவில் இப்பொழுது இருக்கும் நடிகர் தமிழை தாண்டி வேறு மொழிகளில் நடிக்க ஆர்வம் காட்டும் நிலையில் கேப்டன் விஜயகாந்த் தமிழ் படத்தை தாண்டி வேறு எந்த படத்திலும் நடித்ததே இல்லை. புரட்சி கலைஞர் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட விஜயகாந்தின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் மிக பெரிய வெற்றி பெற்றதை அடுத்து ரசிகர்கள் மத்தியில் கேப்டனாக ப்ரமோஷன் கிடைத்தது. 1999ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக பதவி வகித்தார். அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அப்போது கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்தது இவரின் நிர்வாக திறமைக்கு மிக பெரிய உதாரணம். ஞாயிற்றுக்கிழமைகளில் விஜயகாந்தின் வீட்டில் 100 பேராவது உணவருந்துவார்கள். ஒவ்வொரு நாளும் அலுவலகத்திலும் அந்த அளவு சாப்பாடு நடக்கும்.
எல்லா தம்பி தங்கைகளுக்கும் திருமணம் செய்து கடமையை முடித்த போது விஜயகாந்துக்கு வயது 37 ஆகிவிட்டது. அதற்கு பிறகுதான் அக்காவின் வற்புறுத்தலின் பேரில் பிரேமலதாவை கரம் பிடித்தார். நீண்ட நாட்களாக விஜயகாந்துக்கு தோள் கொடுத்தவர் அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். தனிப்பட்ட முறையில் அனைவராலும் நேசிக்கக்கூடிய மனிதராகவே இருந்த விஜயகாந்த் இன்று காலை மரணத்தை தழுவினார். மக்கள் கூட்டம் கூட்டமாக நேரில் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.